இந்த திமுக அரசாங்கம் போனாதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விடுவி காலமே வரும் நான் தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன்ல சர்ப்ரைஸா எல்லாமே நடக்கும் இப்ப ஆட்சிக்கு நான் கொண்டு வருவேன்னு சொல்றேன் அதை பாருங்களேன் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்குங்கிறது இல்லை நீங்க இப்போ பார்த்தீங்கன்னா டிஎம்கே கவர்மெண்ட் எப்போ வந்ததோ அந்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்குமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரம் வெட்டுக்குத்து வீடுங்களில் பட்டப்பகலையே போல் நடக்குது இது வந்து தொடர்ந்து கடந்துக்கிட்டு இருக்கு நம்ம தமிழ்நாடு போலீஸை எனக்கு குறை சொல்ல முடியல ஏன்னா அவங்க வந்து நல்லா வேலை செய்யக்கூடியவங்க தான் ஆனால் சரியான ஆட்களை மாவட்டங்களுக்கு போஸ்டிங் போடுறதில்ல இந்த திமுக அரசாங்கம் வந்து ஒருதலை பட்சமாக அவங்களுக்கு வேண்டியவங்க மந்திரிகளுக்கு வேண்டியவங்க அப்படின்னு போடுறதுனால தான் இந்த பிரச்சனை தலை தூக்கி இருக்குது இந்த திமுக அரசாங்கம் போனாதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விடுவு காலமே வரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன் இன்றைக்கி சேர்ந்து ஓபிஎஸ்

ஆமா நயராஜத்துறை எல்லாம் சுமார் எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் அந்த இது அவ்வளவு விசாரணை வேற போகுது அமலாக்கத்துறை விசாரணை போயிட்டு டிஜிபிக்கு கூட லெட்டர் கொடுத்ததா சொல்லியிருக்காங்க ஒரு இது இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு அதனால அது உண்மை இருக்குன்னாக்க அது வெளில வந்தான்